ஐயோ கடவுளே, எனக்கு இருக்கிற கோவத்துக்கு அவனை அப்படியே சப்பு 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 சப்புன்னு அடிக்கணும் போல இருக்கு. எனக்கு அவ்வளோ கோவமா இருக்கு ரகு, என்ன பண்றதுன்னே தெரியல, டென்ஷன் தான் ஆகுது எனக்கு. அவனை நீ என்னன்னா படுக்க வச்சுட்டு வந்த மாதிரி ஹாலில் தூக்கி போட்டு வந்திருக்கா.
இப்ப எதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாரும்? சொல்லுங்க. அவன் என்ன ஓடி போயிட்டானா? கையை கட்டி போட்டு தானே வச்சிருக்கோம். சொல்லு சொல்லு ரேஷ்மா, இதுக்கு மேல என்ன பண்ணணும்னு சொல்ற?
என்ன ரகு எதுவும் தெரியாத மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க? அந்த பார்ட்னருன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ராடு பையன் இவன் கூட சுத்திக்கிட்டு இருக்கானே, அவனை ஃபோனை பண்ணி வரவை. இங்க வந்ததுக்கு அப்புறம் அவனுக்கும் நாலு அடி கொடுக்கணும், அப்பதான் என் மனசு ஆறும். இவனை
சரி கோவப்படாத, இவன் கூப்பிட்ட உடனே அவன் வந்துருவானா சொல்லு? அதுக்கும் ஒரு பிளான் பண்ணணும், அப்பந்தான் வருவான். இவன் காட்டுற பயத்துலதான் அவன் வரணும். அப்ப இவனுக்கு நம்ம பயத்தை காட்டணும், புரிஞ்சுதா?
ரகு நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அவன் நடிக்கிறான். இப்ப ஏதோ நம்மளுக்கு பயந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் இங்க இருந்து எஸ்ஸா இருக்கிறதுக்கு தான். இங்க இருந்து தப்பிச்சு போயிட்டான்னு வச்சுக்கோ, இதுக்கப்புறம் இவனை நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இவன் தான் தேவையில்லாம நம்மளுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பான். அதனால இவனை சும்மாவே விடக்கூடாது. இவன் மறக்காத மாதிரி ஏதாச்சும் அவனை பண்ணி விடணும். இல்ல திரும்பவும் நம்ம சைடு வரவே கூடாது. அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணணும். அந்த மாதிரி ஏதாச்சும் யோசி ரகு. சும்மா இவன் மிரட்டுறதுனாலலாம் நம்மளை விட்டுட்டு போயிட மாட்டான்.
அதுவும் கரெக்ட் தான். அத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்ன பண்ணலான்ட்டு. பேசாம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோமா?
போலீஸ் கம்ப்ளைண்ட் ஓகே தான், ஆனா அது எந்த மாதிரி கொடுக்கணுன்றது இருக்குல்ல, அதுதான் முக்கியம்.
என்னடி வர வர கிரிமினல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
இவனெல்லாம் இந்த மாதிரி தான் ரகு யோசிச்சு மாட்டி விடணும். இல்லைன்னு வச்சுக்கோ, என்ன மாதிரி நிறைய பொண்ணுங்க வாழ்க்கையை இவன் சீரழிச்சிருவான். இவனை பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? உன் மாமா என்ன ஒழுக்கம் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ம் இவனும் எனக்கு வர கோவத்துக்கு கொன்னுடணும் போல இருக்கு. சரி, என் பையன் இருக்கிறதுனால விட்டுறேன் இவனை. இல்லைன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கே போயிடுவேன்.
ஹ, என்ன சொல்லிட்டு மேடம் பேசுற பேச்ச பத்தியா? இங்க பாரு, எதுக்குமே கோவப்படாதீங்க. மூணு பேரும் எதுக்கு இப்படி கோவத்துல இருக்கீங்க? முதல்ல நார்மலா இருங்க. சாரை இன்னும் கவனிக்க வேண்டிய கவனிப்பு நிறைய இருக்கு. முதல்ல சாரை கூட்டிட்டு வர சொல்லுவோம். முருகன் அண்ணே, முருகன் அண்ணே, சாரை கூட்டிட்டு வாங்களேன். அடி பாவி ரேஷ்மா, உன்னை கல்யாணம் பண்ண பாவத்துக்கு என்னை இந்த நிலைமையில கொண்டு வந்து நிறுத்திட்டல. உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி. ஆனா உனக்கு இருக்குடி.
உனக்குலாம் எவ்வளவு தைரியம்டா, கட்டி போட்டு வச்சிருக்கு, அப்பவுமே இவ்வளவு திமிரா பேசுற. உன்ன
இங்க பாரு, அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத சொல்லிட்டேன். ஆமா, ஏற்கனவே உன் தம்பி அடிச்ச அடியில கண்ணெல்லாம் வலிக்குது. அது வேற மாடு மாதிரி ஓங்கி ஓங்கி மிதிச்சதுல நெஞ்செலும்பெல்லாம் வலிக்குது.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் பாத்துக்கோ ரெண்டு பேர் மேலயும். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒரு பிசினஸ் மேனை கடத்தி கொண்டு வந்து இங்க வச்சுக்கிட்டு என்கிட்ட இருக்கிற சொத்து எல்லாத்தையும் எழுதி வாங்கலாம்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் ஒரு நாளும் நடக்காது பாத்துக்கோ. டேய் ரகு, முதல்ல இந்த கையை கட்டு அவுத்து விடுறா. என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? என்னதான் இருந்தாலும் நான் இந்த வீட்டு மாப்பிள்ள. ரேஸ்மா, நான் உன் புருஷன்டி.
யாரு நீயா? நீ தான் வாய்க்கு வாய் என்ன நாயி நாயி நாய் என்னவியே, இப்ப எங்க இருந்து வந்தது? ஆ, இத்தனை நாள் நாயி இப்ப என் பொண்டாட்டிங்கிற வெக்கமா இல்ல உனக்கு? இன்னைக்கு வந்து என் கூட உரிமை கொண்டாடிக்கிட்டு இருக்க. நீ எப்படி ஜென்மம்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. உனக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிப்ப, தேவையில்லைன்னா தூக்கி தூர போட்டுருவியா? பொண்ணுங்க என்ன உனக்கு கிள்ளு கீரை நினைச்சுக்கிட்டு இருக்கியா நாயே?
என்ன மட்டும் இப்ப நாயேங்கிற என்னடி? ஆ, இன்னொரு வாட்டி என்ன இந்த மாதிரி சொன்னேன்னு வச்சுக்கோ, கொன்னுருவோம் பாத்துக்கோ. சார் இங்கதான் இருக்கேன் பக்கத்துல. என்ன அடி கொடுத்தது மறந்துட்டா? ரகு, நான் என் பொண்டாட்டிக்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன் ரகு, நீ இதுல குறுக்க வராத சொல்லிட்டேன். ஓ ஓகே ஓகே பொண்டாட்டி. சரி ரேஸ்மா, நீயே பேசிக்கோ, உன் புருஷன் ஏதோ உன்கிட்ட பேசணுமா.
என்னது, யாரு யாருக்கு பொண்டாட்டி புருஷனா? ரகு, இன்னொரு வாட்டி இந்த நாயை என் கூட கம்பேர் பண்ணி பேசாத. இவன் கூட வாழ்ந்த வாழ்க்கையே எனக்கு அருவெருப்பா இருக்கு. ச்சீ, என்னை தவிர எத்தனை பொண்ணுங்க கூட வாய் சொல்றக்கே வாயில கூசுது. இதுலயே பொண்டாட்டியா பொண்டாட்டி. இவனெல்லாம் கட்டி போடக்கூடாது, வெட்டி போடணும்.
ஏய்
என்னடா
டாவா, கைய கட்டு அவுத்து விட்ரி, உனக்கு இருக்கு மொதல்ல உன்னை கொன்னு இருக்கான் பாத்துக்கோ.
பாரு ரகு, என்னை எப்படியெல்லாம் பேசுறான்னு. இவ்வளவு திமிரு இவனுக்கு. கையை கட்டி போடும் போது இவனுக்கு இவ்வளவு திமிரு இருக்கே. இன்னும் இவனெல்லாம் சும்மா விட்டான்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான்.
அதுக்குதான் சொல்றேன், ஏன் நின்னு பேசிக்கிட்டே இருக்க? இவனை அடிச்சு அடிச்சு எனக்கே போர் அடிச்சுட்டு. ச்சே, இவன் பெரிய வில்லன் நினைச்சு இவன் கூட ஃபைட் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இவன் இவ்ளோ டம்மி பீஸா இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. நீ ஏன் வேணா அடி.
அதான் நீயே சொல்லிட்டியே டம்மி பீஸுன்னு. இவனை அடிச்சு என்ன பண்றது? இவன் பின்னாடி ஒருத்தன் இருக்கானே, அவனை இப்போ போனை பண்ணி வர வைக்கணும். இங்க வரலன்னு வச்சுக்கியேன், அவன் உன்னை கொல்றது இல்ல, நானே உன்னை கொன்னுருவேன் பத்துக்கோ. ஆமா, எல்லாத்துக்கும் அவன் தானே பிளான் போட்டு கொடுக்குறான். என் குடும்பம் அவனுக்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்கணும் அவன்கிட்ட. என் வாழ்க்கையை இவ்வளோ தூரம் அவன் அழிச்சு அவனெல்லாம் வரவை, ஃபோன் பண்ணி வரவை. ரகு, அந்த ஃபோன்ல இருந்து நம்பரை கேட்டு ஃபோன் பண்ண ரகு.
ம் சொல்லுங்க. சிரிச்சுக்கிட்டே இருக்கும்போது சொல்லிருங்க, இல்லைன்னு வச்சுக்கோ அவள மாதிரி நான் வாயாலெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன், தெரியும்ல? ஆ, ரகு இங்க பாரு ரகு, எனக்கு ஆபத்துன்னு சொன்னாலும் அவன் வரமாட்டான். ஆஹ் அதனால இந்த முடிவுலாம் வேஸ்ட் தான். நீ ஒழுங்கு மாதிரியே கட்ட விட்டு விடு, நான் இங்க இருந்து போறேன் வெளியே. ஆமா, இதுக்கு மேல உன் அக்கா வாழ்க்கையில தலையிடவே மாட்டேன்.
நீ என்னடா எனக்கு வாழ்க்கை பிச்சை போடுறது, என் வாழ்க்கையில தலையிட மாட்டேன்னு சொல்லி? நான் சொல்றேன், இதுக்கு மேல உன் கூட நான் வாழ மாட்டேன், புரிஞ்சுதா?
எவ்வளவு திமிரடி உனக்கு! உன் வீட்டாளுங்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஓவரா திமிரா பேசிக்கிட்டு இருக்க. இருடி உனக்கு இருக்கு, இந்த கட்டை மட்டும் அவுத்து விட்டுட்டோம். இங்க இருந்து நான் கிளம்புனதுக்கு அப்புறம் உனக்கு இருக்குடி. உன்னை என்னென்ன பண்றேன்னு மட்டும் பாரு. ஆமா, கட்டி போட்டு என்ன டார்ச்சரா பண்றீங்க குடும்பமா சேர்ந்து. உங்க குடும்பத்தை என்ன பண்றேன்னு மட்டும் பாருடி.
என்னடா மைண்ட் வாய்ஸ் ஓட்டிக்கிட்டு இருக்கியா? என் குடும்பத்தை நடு ரோட்ல எடுத்து வச்சிருவானே. ஆ, ஃபுல்லா நீ நினப்புல மட்டும்தான் அதை பண்ண முடியும். ஒன்னும் கிழிக்க முடியாது. புரிஞ்சுதா?
ச்சீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளை அடி. கட்டின புருஷனை எப்படி போட்டு கொடுமைப்படுத்திட்டு இருக்கான் தம்பி, அதெல்லாம் நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. நீ எல்லாம் ஒரு பொண்ணா சொல்லு? இது இந்த நாட்டு பொண்ணுக்கு எங்கேயாச்சும் தகுமா? ஏதோ பெரிய இவளாட்டம் பேசுவ, நான் தான் பொண்டாட்டி பெரிய இவ அவன்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு என்னை கட்டி போட்டு அவன் கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கான். நீ என்னன்னா ஈன்னு பல்லு இழிச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்க. வெக்கமா இல்ல உனக்கு?
இல்லவே இல்லை, ஒரு துளி வருத்தம் கூட இல்லை. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. போதுமா? வேற ஏதாச்சும் சொல்லணுமா? உன்ன மாதிரி ஆள்களுக்கெல்லாம் நாங்க பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லி கீழே அடிமை மாதிரி நாய் மாதிரி கிடக்கணும். அப்படி கிடந்தா நீங்க எங்களை தலையில தூக்கி வச்சு ஆடுவீங்க. அப்படி இல்லை உங்களை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசினா கூட காலடியில போட்டு மிதிப்பீங்க. அப்படிதானே?
என்னடி ஓவரா பேசிக்கிட்டு இருக்க உன் இஷ்டத்துக்கு? ஆ
நானும் போனா போது போனா போதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ என்னோட ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க?
இடி ரேஷ்மா, விட்ரி கையை கட்ட மட்டும் அவுத்து விட்டுட்டோம், உனக்கு மண்டை உடைஞ்சிரும்.
வாய் பேசுவியா பேசுவியா?
ரேஷ்மா, இன்னைக்குதான் கரெக்டா பண்ணிருக்க நீ உன் வேலைய. டேய், எல்லாத்துக்குமே நீ தாண்டா காரணம். அவ பாட்டுக்கு நான் சொல்ற பேச்சு கேட்டுக்கிட்டு நான் என்ன சொன்னாலும் தலையாட்டிக்கிட்டு பூம்பு மாடு மாதிரி கிடந்தான் என்கிட்ட. இங்க வந்த நாள்ல இருந்து அவளை அதையும் இதையும் சொல்லி ஏமாத்தி என் சைட்ல இருந்து பிரிச்சு அவ எனக்கே எதிரா திருப்பி விட்டு இப்ப அடிக்கிற அளவுக்கு பண்ணிட்டல. உன்னை கண்டிப்பா நான் ரோட்ல நிறுத்தாம விட மாட்டேன்டா. உனக்கு இருக்குதா ரகு? இங்க பாரு, அமைதியா விட்டுரு. இன்னொரு வாட்டி அவன் பேச்சை கேட்டு அடிக்கிற வேலை எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்னடா அவன் பேச்சு கேட்டுக்கிட்டு? எனக்கு தோணா நானும் அடிக்க தான் செய்வேன்.
ரேஷ்மா, இருக்கும் போது உனக்கு என் அருமை தெரியாது, இல்லாத போதுதான் உனக்கு என் அருமை தெரியும் ரேஷ்மா, பாத்துக்கோ. ஆமா, அவனும் உசு பேத்தி விட்டுக்கிட்டு பின்னாடி இருந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான். நீயும் கோவப்பட்டு கோவப்பட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க. அவன் நாளைக்கு உன்னை நடு ரோட்ல விட்டுட்டு போயிருவான் பாத்துக்கோ. கடைசியில புருஷன் தான் உனக்கு என்னைக்குமே தோண. ஆஹ் கல்லானாலும் கனவேன் புல்லானாலும் புருஷன் சொல்லி ஃபுல் சும்மாவா சொல்லி வச்சிருக்காங்க. நீங்க பாரு ரேஷ்மா, ஒழுங்கு மரியாதையா இப்ப என் கணத்துல விட்ட அறைய ரெண்டு உன் தம்பி கணத்துல விட்டுட்டு இந்த கட்டை அவுத்து விடு. நம்ம பாட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டே இருப்போம். பிள்ளைய கூப்பிட்டு போவோம். தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத ரேஷ்மா. இதுக்கு மேல நான் உன்கிட்ட சொல்றதுக்கு எதுவுமே இல்ல.
ஐயோ கடவுளே, ரகு இவன் மனசுல என்னெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருப்பான்? தான் பெரிய உத்தம அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருப்பானோ? இல்ல ஹீரோ நினைச்சுக்கிட்டு இருக்கியா? சே பைத்தியக்காரா, நீ நீ வில்லன்டா. நீ என் கதையில வர வில்லன். வில்லன் கூட கொஞ்சம் டெரரா இருந்தாலும் கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கும், கடைசி நேரத்துல திருந்துவான். ஆனா நீ என்னன்னா நான் நீ இல்லைன்னு சொல்லி கஷ்டப்படுவேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க. உன் கூட இருந்தாதான்டா நான் கஷ்டப்படுவேன். இன்னொரு வாட்டி பேசின வச்சுக்கேன், கன்னத்துல இன்னும் ரெண்டு விழும், பரவாயில்லையா?
உனக்கு யாருமே புரிய மாட்டேங்குதுடி.
நான் சொல்ல வேண்டிய டைலாக்லாம் நீ சொல்லிக்கிட்டு இருக்க. இங்க பாரு, என் அம்மாவும் பாட்டியும் இருக்காங்களேன்னு சொல்லி டீசெண்டா பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கேன், என் வாயில வர வார்த்தையெல்லாம் ரொம்ப அழகழகா இருக்கும், கேக்குறியா?
இந்த லட்சணத்துல தான் நீங்க பொண்ணை வளர்த்து என் கையில கல்யாணம் பண்ணி கொடுத்து என் தலையில மிளகா அரைச்சு வச்சிருக்கீங்க. இதுல என்ன கையை கட்டி போட்டு நான் அவனை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கேன்றீங்க. நீங்களா மனுஷங்க தானா? ரெண்டு பேரும் நல்ல பெரிய மனுஷங்கன்னு உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்க ரெண்டு பேருக்கு வெக்கமே இல்லையாமா?
டேய் ரகு, அவன் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான். போய் அவனை ஒரு நாலு மிதி மிதியில.
அட போ பாட்டி, கொஞ்சமாச்சும் இவனுக்கு சூடு சொரண வெக்கமான எதுனா இருந்தா பரவாயில்ல அடிக்கலாம். இவன் தான் எதுவுமே இல்லாம இருக்கானே. நேத்து வரைக்கும் எவ்வளவு வீராப்பா பேசிக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு என்னன்னா ஒரு நாலு அடி கொடுத்ததுக்கு மண்டி போட்டுக்கிட்டு என்ன விட்டுருங்க விட்டுருங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கான். எந்த வில்லனாச்சும் இந்த மாதிரி கெஞ்சுவானா? உன்னெல்லாம் வில்லன் சொல்றதுக்கே வில்லனுக்கே அசிங்கம்டா. தயவு செஞ்சு அமைதியா இருந்துரு. அவன் யாருன்னு மட்டும் சொல்லு, நான் போன் பண்ணி அவனை வர வச்சுக்கிறேன். நான் என்ன உனக்கு அதெல்லாம் சொல்லணும்? ரேஷ்மா.
ம் சரி ரகு.
இவ ஒருத்தி இதான் யாருன்னு சொல்லி சும்மா சும்மா அடிச்சுக்கிட்டு இருக்கா. அவ ரேஷ்மா தானடி சொன்னா, எதுக்குடி இப்ப நீ என்ன அடிக்கிறா? ஆ, அவன் என்ன அடிக்க சொன்னானா? சும்மான பேரு இவளாட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கா. நீ என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கா? இதுக்கு மேல விட்டுன்னு வச்சுக்கோ, அழுதுருவோம் பாத்துக்கோ. ஆமா
சீ, உனக்கு போய் நான் இத்தனை நாளா பயந்து இருந்தேன்னு சொல்லி நினைச்சாலே எனக்கு அசிங்கமா இருக்கு. ஷோ கடவுளே.
சரி சொல்லு, என்ன பேர் சேவ் பண்ணி வச்சிருக்கா? ரேஷ்மா.
ம் சரி ரகு.
ஏய் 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 ஏறடி சும்மா சும்மா அவன் என்னன்னா ரேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ என்னன்னா பல்லால் பல்லால்னு கண்ணத்துலயே அடிச்சுக்கிட்டு இருக்கா. என் கண்ணனா என்ன நினைச்சுட்டு இருக்கா உனக்கு? ஆர்கே பிசினஸ் சொல்லி போட்டு சேவ் பண்ணி வச்சிருக்கோம், அந்த நம்பர் தான். அவனுக்கு போன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடுங்க, நான் பேசி வர வைக்கிறேன். இதுக்கு மேல ஒரு அடி என் மேல விழுந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அங்க நடக்கிறதே வேற. ஆ
என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
என் மாமியார் காரி, நீ இல்ல ஒரு மாமியார் காரியா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? உன் பொண்ணு பட்டு பட்டுன்னு கண்ணத்துல அடிச்சுக்கிட்டு இருக்கா, ஒரு ஆம்பளை போய் அடிச்சுக்கிட்டு இருக்கா, பொம்பளை அவளும் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குதுங்க. ஐயோ கடவுளே.
இங்க பாருல, இன்னொரு வாட்டி பொம்பளை ஆம்பளைன்னு இருந்தான்னு வச்சுக்கோ, எத்திக்கிட்டு நெஞ்சில மிதிச்சிருவேன்னு சொல்லிட்டேன். ஆமா, நானும் போனா போது போனா போதுன்னு பொறுமையா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? என் பிள்ளை அடிக்கும் போது தெரியலையோ, என் பேத்தி அடிக்கும் போது தெரியலையோ? ஆஹ் இவர் அடிக்கும் போது நாங்க வாங்கிக்கணும், திருப்பி நாங்க கொடுத்தா இவருக்கு வலிக்குதுன்னு விட்டுறணுமோ? மண்டை உடஞ்சிரும் பாத்துக்கோ.
கிழவி என்ன பேச்சு பேசுது.
உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு இளவின்னு சொல்லாதன்னு. ரேஸ்மா, இன்னும் ஒரு நாலு அடி போடேன்.
ஐயோ இது ரேஸ்மா, நீ வேற சும்மா அடிச்சுக்கிட்டே இருக்கா. எனக்கு கிழவின்னு சொல்லாம அழகின்னு வேற சொல்லவா? அழகி, மிஸ் பியூட்டி அழகி, கொஞ்சம் நான் என்ன கட்டு மட்டும் அவுத்து விட்றீங்களா?
ஏய், கட்டுலாம் வைக்க முடியாது, மூடிக்கிட்டு போன் பண்ற அந்த நம்பருக்கு வர சொல்லு.
அவன் எப்படி வருவான்? அவன் தப்பிக்கதான் பாப்பான், என்ன காப்பாத்துவான்னு நினைப்பான். போன் பண்ணுங்க, வேற என்னத்த பண்ண? இங்க இருந்து எப்படி தப்பிக்கிறதுனே தெரியலையே. நானா வந்து மாட்டிக்கிட்டேன். ஒழுங்கா அப்பமே ஓடி இருக்கலாம். நம்ம வேணா ஒண்ணு பண்ணுவோமா?
என்னடா என்ன பண்ண போற?
ஏன்டி இப்படி கோவப்படுற? உன் தம்பி கூட கூலா தான் உட்காந்துக்கிட்டு இருக்கான், நீ ஏன்டி ஓவரா கோவப்படுறா? ஆ
வெக்கமா இல்ல உனக்கு? ஆ, இப்படி கெஞ்சி கெஞ்சி கெஞ்சுற.
என்ன பண்ணணும் சொல்லு. இல்ல ரகு. என்னது ரகுவா? இல்ல தம்பி. தம்பியா? உன் கூட எப்ப நான் பிறந்தேன்? ரேஷ்மா, அவன் தலையிலே ஒரு நொக்குன்னு ஒரு கொட்டு வை.
ஆ சரி ரகு.
இடி இருடி, சும்மா சும்மா அவனும் சொல்றான் சொல்றான்னு நீ அடிச்சுக்கிட்டே இருக்க. பேசாம சாருன்னு கூப்பிடுவா. ஐயோ கடவுளே. சரி ரகுனே கூப்பிட்டு தோல. ரகு, அவன் இந்த நேரத்துல தூங்கிருப்பான்னு நினைக்கிறேன். அத போன் எடுக்க மாட்டான். நம்ம வேணா காலையில ட்ரை பண்ணி பாப்போமா? நீங்க எல்லாம் போய் தூங்குங்க, நான் இங்கே படுத்துக்கிறேன். ஆ,
எதுக்கு இதோ முருகண்ணங்கிற கூப்பிட்டு அவர்கிட்ட பேரம் பேசிக்கிட்டு இருந்தியே குழந்தைய கடத்திட்டு போறதுக்கு. அந்த மாதிரி ஒரு லட்சம் தரேன் ரெண்டு லட்சம் தரேன்னு சொல்லி கட்டா ஊத்தி விட்டுட்டு ஓடுறக்கா?
நம்ம பேசுனது இவளுக்கு எப்படி தெரியும்? ஒருவேளை சொல்லி கொடுத்துருப்பானோ?
நம்ம பேசுனது இவளுக்கு எப்படி தெரியும்னு கேக்குறியா? ஆ,
ஏய், சத்தமும் பேச முடியல, மனசுக்குள்ளயும் பேச முடியல. என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல நீ?
மூஞ்சியும் மொகரையும். ஹம், அந்த பிளானை போட்டு கொடுத்ததே நாங்க தான். உன்னை கொஞ்ச நேரம் இங்க இருக்க வைக்கிறதுக்கு தான் அவர்கிட்ட பேச்சு கொடுக்க சொன்னோம். வசமா மாட்டிக்கிட்ட நாங்க நினைச்ச மாதிரி.
எல்லாமே உங்க பிளான் தானா? ஐயோ, பொந்துல மட்டும்தான் எலி மாதிரில சிக்கிக்கிட்டேன் உங்க கிட்ட வந்து. இங்க இருந்து எப்படி தப்பிக்க போறேன்னு தெரியலையே. நான் எவ்வளவு பெரிய வில்லன் தெரியுமா? என்னையே இப்படி மண்டி போட வச்சிருக்கீங்க கையை கட்டி போட்டு. ஆ, இங்க பாரு, எனக்கு தூக்க தூக்கமா வருது. இன்னும் அரை மணி நேரத்துல அவன் இங்க வரலன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் எனக்கு தூக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உன்னை வச்சு ஃபுட்பால் மேட்சோ இல்ல வாலிபால் மேட்சோ இல்ல கிக் பாக்ஸிங்கோ இல்ல பாக்ஸிங்கோ ஏதாச்சும் ஒண்ணு பழக வேண்டியதா இருக்கும். கூட ஆட்டத்துக்கு உன் பையனும் சேர்ந்துப்பான், பரவாயில்லையா? இப்ப கூப்பிடுறேன் பாரு. அனு, அனு, குழந்தைய கூட்டிட்டு வாயேன். ரோஷன் குட்டி, சாக்லேட் நல்லா இருக்கா? ம், அச்சோ, பிச்சு மறந்துட்டேனே. இங்க ஒருத்தனை பிச்சு பிச்சு போட்டு வச்சிருக்காங்க, இவனுக்கு பிச்சு தான் ஒரு குறைச்சலு. ரோஷன், நீ இந்த படத்துல எல்லாம் வரா மாதிரி ஃபுட்பால் சவாரி பண்ணணும்னு சொன்னல, உன் அப்பா கிட்ட பண்ணுவோமா?
ம், ஆ, பண்ணுவோம் மாமா. நான் வயிற்று மேல ஏறி எகிரி எகிரி குதிப்பேன். அப்போ அப்பா பிடிக்காச்சு பிடிக்கும்.
ஆமாடி தங்கம், கரெக்டா சொன்னீங்க. ரோஷன் மட்டும் இல்ல, நானும் ஃபுட்பால் சவாரி தான் பண்ணணும். இது விளையாட்டு ரோஷன் தான் கண்டுபிடிச்சிருக்கான் தெரியுமா ரேஷ்மா? நானும் ரோஷனும் ஃபுட்பால் சவாரி பண்ண போறோம். அட எரும மாட்டு பயலு, குழந்தை ஆசைப்படுது சரி, நீ என்ன குழந்தையா? <laughs> பாரு ரேஷ்மா, என்ன பத்தி எரும மாட்டுன்னு சொல்றான்.
அச்சோ, நீ கவலைப்படாத ரகு. இவன ஏய் என்ன என் தம்பி ஃபுட்பால் சவாரி பண்ணணும்னு சொன்னா நீ ஒத்துக்க மாட்டியா? ஆ, என்னடா என்ன?
அடி பாவி, ஃபுட்பால் சவாரின்னு இது ஒண்ணு விளையாட்டு, இது உன் பையன் கண்டுபிடிச்சிருக்கான். உன் தம்பிக்கு வேற வேலை இல்ல, அவனும் குழந்தையா, அவனுக்கே ஒரு குழந்தை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு சுத்திட்டு கிடக்கான். இதுல இவன் குழந்தை மாதிரி என் மேல ஏறி ஃபுட்பால் சவாரி தான் ஒரு கேடா இவனுக்கு. நல்ல எரும மாடு மாதிரி இருக்கான்.
ரேஷ்மாக்கா, இங்க பாருங்க ரேஷ்மாக்கா, என்னதான் உங்க புருஷன் நான் மரியாதை கொடுத்தாலும் என் புருஷனை இந்த மாதிரி பேசுறதெல்லாம் எனக்கு பிடிக்கல பாத்துக்கோங்க.
என்ன அனு?
அவரை அமைதியா இருக்க சொல்லுங்க, இல்லைன்னா அவ்வளவுதான், என் புருஷனை வச்சு அடிக்க வைப்பேன்.
ஐயோ, இப்பதானே முதல்ல இருந்து முடிஞ்சது, மறுபடியும் முதல்ல இருந்தா என்னால முடியாது.
ஐயோ மனுஷா, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா? என் தம்பி உன் மேல குதிச்சாதான் என்ன, செத்தா போயிருவேன். அப்படிலாம் ஒன்னும் ஆகாது, இரு.
மனசாட்சியே இல்லாம பேசுறியடி, அதையும் வேடிக்கை பாக்குறதுக்குன்னு ஒரு கூட்டம் வேற. ஐயோ கடவுளே, போனை பண்ணி தொலைங்க, அவனை வர வைக்கிறேன். அவன் வந்ததுக்கு அப்புறம் என்ன விட்டுறணும், புரிஞ்சுதா? ஹலோ சார், இங்க வந்து நீங்க சொல்றத நாங்க கேக்குறதுக்கு இல்ல, நாங்க சொல்றத தான் நீங்க கேட்கணும், புரிஞ்சுதா? ம் இந்த மாதிரி ஓவரெல்லாம் பேசக்கூடாது. அப்படி பேசுனீங்கன்னு வச்சுக்கியேன் ரேஷ்மா. ம் சரி ரகு அப்படின்னு ஒரு ரெண்டு அடி அடிக்க போற அதானே, கொஞ்ச நேரம் இரு.
என்ன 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 கிண்டல் பண்றியாடா? கிண்டல் பண்றியா?
இல்லடி அமைதி இருடி கொஞ்ச நேரம். சும்மா சும்மா அடிச்சு அடிச்சு கண்ணெல்லாம் வீங்கி போச்சு, வலிக்குது.
அப்ப எனக்கு எப்படி வலிச்சிருக்கோம்? ஆ, எதனா ஒண்ணு பேசணும், எதனா ஒண்ணு கூப்பிடணும், எதனா ஒண்ணு செய்யணும்னா சும்மா சும்மா என் கன்னத்துலயே போட்டு அடிச்சு என் முடியெல்லாம் பிடிச்சி இழுத்து என்னை என்னென்ன பண்ண? உனக்கு இப்ப நடந்தா மட்டும் வலிக்குது, அப்ப எனக்கு மட்டும் என்ன இனிக்கவா செய்யும்? உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியாடா, இல்ல தக்காளி தொக்கா? மூஞ்சியும் போறோம் முகரையும்.
ஏன்டி இப்படி சந்திரமுகி மாதிரி கத்திக்கிட்டு இருக்கா? ஆ சரி சரி இரு ரேஷ்மா, அவனை ஃபோன் பண்ணி வர வைப்போம், அதுக்கான வேலையை பார்ப்போம். டே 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 முட்டாள், என்னடா இது கோலம்? ஆ ஐயோ கடவுளே, உங்களெல்லாம் நம்பி ஒரு வேலைக்கு அனுப்புனா என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? ஐயோ இப்ப அந்த ரகு கிட்ட அவனை மாட்ட வச்சுட்டு வந்துட்டியா நீ? ஐயோ சார், என்ன சார் நீங்க இப்படி பேசுறீங்க? நானே அவன் கிட்ட அடிபட்டு உதப்பட்டு எப்படி தப்பிச்சு ஓடி வந்திருக்கேன். அவன் என்ன அடி அடிக்கிறான் தெரியுமா சார்? காலாலேயே பறந்து பறந்து அடிக்கிறான். என்னாலலாம் அந்த அடி வாங்கவே முடியாது. நான் அதான் பாதிலேயே ஓடி வந்துட்டேன். ஆனா நம்ம பாஸ் இருக்காரு, அதான் தினேஷ் பாஸ், அவரு என்னன்னா அசால்ட்டா டீல் பண்றாரு. நல்ல வேலை நீ தான் பயந்து ஓடி வந்த. அவன் பயந்து ஓடி வராம அங்க இருக்கிறவ எல்லாரையுமே தெறிக்க விட்டுருவான்னு நினைக்கிறேன். என் பிசினஸ் பார்ட்னர் அப்படிடா. சார் நீங்க வேற, அவர் வந்தா ஒரு நாலு அடி வாங்கினாரு. என்னடா சொல்ற? ஆமா சார், அடி வாங்கினதே அவருதான். அதை தடுக்கிறதுக்கு தான் போனேன் நானு. என்னையும் தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சுட்டான் அவன். டே ரகு, உங்ககிட்ட என்னடா சொன்னேன்? போயிட்டு பில்லு தூக்கிட்டு உடனே வர வேண்டியதானே? சார் முதல்ல நாங்க வீட்டுக்கு போனது என்னமோ உண்மைதான். அந்த வீட்டுல யாரு இருக்காங்கன்னே தெரியல, இருக்காங்களா இல்லைன்னா ஒண்ணுமே புரியல. போய் கதவை தட்டிக்கிட்டே இருந்தோம், கதவை யாருமே திறக்கவே இல்லை, வரல சார். சரி வேலைக்காரன் யாராச்சும் இருக்காங்களா என்ன ஏதுன்னு பாக்கலன்னு சொன்னா வேலைக்காரன் தான் குழந்தைய மட்டும் வச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அப்புறம் என்னடா, நல்ல வாய்ப்பு தானே, கூட்டிக்கிட்டு வர வேண்டியதானே? எரும மாடு நல்ல மலை மாடு மாதிரி வளர்ந்து வச்சிருக்கீ, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? கதவை உடைச்சு கூட்டிகிட்டு வர வேண்டியதானே? தினமும் இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு ஓசில திங்கிரியை வாங்கி கொடுத்து. ஆ சார் வாய் மூடுங்க சார், நான் அதுதான் சொன்னேன் அவர்கிட்ட, கதவை உடைச்சு உள்ள போவோம்னு சொல்லிட்டு. அவருதான் பெரிய இவராட்டம் பிரச்சனை வேண்டாம் அது வேண்டாம்னு சொன்னாரு. கடைசியில இப்ப மாட்டிக்கிட்டு அடி வாங்குறாரா மிதி வாங்குறாரா யாருக்கு தெரியும்? ஐயோ என்ன பண்றதுனே தெரியலையே.
லைன்ல தான் இருக்கான், அட்டன் பண்ணிட்டான், பேசு.
டே மச்சான் ஆர்கே, டே எரும மாடி, ஒரு சின்ன விஷயம், இந்த விஷயத்த கூட உன்னால சரியா முடிக்க முடியாதாடா? ஆ, அதுவும் அந்த ரகு கிட்ட போய் அடி வாங்கிட்டு வந்திருக்க, வெக்கமே இல்ல உனக்கு? உன்னெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. இதுல உனக்கு பிசினஸ் பார்ட்னர்ஷிப் வேற மண்ணாங்கட்டி. முதல்ல அது மொத்தத்தையும் கேன்சல் பண்ற இருடா. ஒரு மூலன்றது இருக்கா இல்லையா? கதவை உடைச்சிட்டு நான் சொன்ன வேலையை செஞ்சு சீக்கிரமா வர வேண்டியதானே? அதை விட்டுட்டு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருந்துகிட்டு ரெண்டு பேரும் மொளை மாடுங்க மாதிரி இப்ப அவன் கிட்ட மாட்டிக்கிட்டு அடி வாங்கிக்கிட்டு இருக்கியா? எப்படா எனக்கு போன பண்ண? ஐயோ இவன் வேற. டேய் பைத்தியக்காரன், போன் பண்ணதே அவன் தான்டா. ஸ்பீக்கர்ல இருக்குடா. என்ன கையை கட்டி போட்டு என்ன பனிஷ்மெண்ட் பண்ற மாதிரி முட்டி போட்டு நிக்க வச்சு குடும்பமா சேர்ந்து பலால் பலால் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ வந்தாதான் என்ன விடுவேன்னு சொல்றாங்க. தயவு செஞ்சு வாட மச்சான், ப்ளீஸ் மச்சான், வந்துரு மச்சான். இங்க பாருங்க ஆர்கே, நீங்க வந்தாதான் இவர் போவாரு, இவர் வந்தாதான் நீங்க பிரச்சனை இல்லாம தப்பிக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளவு நேரம் நீங்க பேசுனது எல்லாமே இந்த போன்ல ரெக்கார்ட் ஆயிருக்கு. அந்த ரெக்கார்டரை அப்படியே எடுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுப்பேன். ஏதோ நீங்க சொல்றீங்களாமே அடிக்கடி டிஜி தெரியும் ஐஜி தெரியும்னு சொல்லிட்டு, நான் அந்த டிஜி கிட்டயும் கொடுப்பேன், ஐஜி கிட்டயும் கொடுப்பேன், முக்கியமான பெரிய விஷயம் பிரஸ் கிட்டயும் கொடுப்பேன். புரிஞ்சுதா? டே மச்சான், பிரச்சனை வேண்டாம்டா, சீக்கிரம் வாடா மச்சான். அட்ரஸ் தான் உனக்கு தெரியும்ல, ரகு வீடு. அவன் தான்டா, சீக்கிரம் வாடா. ரகு இங்க பாரு, அவன் பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. தேவையில்லாம இந்த மாதிரி எல்லாம் அவனை டார்ச்சர் பண்றதை விட்டுட்டு என் கூட நேரடியா மோது. இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் பண்ணாம அவனை விடு. நான் அதுக்கப்புறம் உன்னை வந்து மீட் பண்றேன். பாட்டி, எனக்கு சின்ன வயசுலயே மொட்டை அடிச்சு காது குத்தியாச்சு தானே?
என்னய்யா நீ இப்படி கேக்குற? உனக்கு உன் பாட்டி தான் பெருசா எடுத்து பண்ணணும்னு பண்ணாங்க.
ம், கேட்டுச்சா? எனக்கு ஆல்ரெடி மொட்டை அடிச்சு காது குத்தியாச்சு. நீங்க மூடிக்கிட்டு இப்ப சொல்ற மாதிரி வாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைய கடத்துறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னு சொல்லி ரெண்டு பேர் மேல கேஸ் கொடுத்துருவேன். அது மட்டும் இல்லாம என்னுடைய கம்பெனி ஷேர் எழுதி வாங்கணும்ட்டு இவ்வளோ நாள் நீங்க போட்ட திட்டம் எல்லாத்தையும் பப்ளிக்கா சொல்லி, அந்த ஆர்கேன்னு ஒரு பிராண்ட் இருக்கே, அந்த பிராண்டையே அடிச்சு உடைச்சிருவோம் பத்துக்கோ. எப்படி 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 என்ன நடு ரோட்ல நிறுத்தணும்னு ரெண்டு பேரும் பிளான் பண்றீங்களா? மவனே வாடா, உனக்கு இதுக்கு.